அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பானவர்களே, நான் மஹதியாக வருவதற்கு வாய்ப்புள்ளதாக சொல்லி கொண்டு வந்த யாகூப் என்கிற நபர் இப்பொழுது சஹாபாக்களை குறித்து தவறாக இழிவாக பேச துவங்கியிருக்கிறான். இந்த வீடியோவின் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறித்து அவதூறாக பேசியிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோவுக்கு அடுத்ததில் இந்த பதிவின் பதிலும் போடப்பட்டிருக்கிறது. தயவு செய்து முழுமையாக பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி கிலாஃபத்தே ராஷிதா. அது என்ன ஆட்சி? அது இறைவனுடைய ஆட்சி, அது ரசூலுடைய ஆட்சி, அது தீனுடைய ஆட்சி. ஆட்சி என்பது எப்படி வந்தது? கலிமா சொன்னா சொர்க்கம் கிடைக்கும், அது மட்டும் சொல்லல ரசூல்லா, இந்த அரபு நாட்டின் ஆட்சி கிடைக்கும். இவங்க வந்து என்ன செஞ்சாங்க? அந்த ஹிலாஃபத்தே ராஷிதாவை உடைத்து அதை அழித்து மன்னராட்சியை கொண்டு வந்தார்.
மக்களே பாருங்கள், இந்த நபர் எப்படி ரொம்ப லேசாக சஹாபாக்களை குறித்து எவ்வளவு இழிவுபடுத்தி பேசுகிறார் என்று. வாருங்கள், நாங்கள் சஹாபாக்களின் அந்தஸ்தை பற்றி பார்க்கலாம். முதலாவது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹுடைய சஹாபியும் இருக்கிறார். முஜாஹித், பெருமானாருடைய போர் செய்த முஜாஹிதாகவும் இருக்கிறார். அதேபோல் காத்திபுல் வஹி, வஹியை எழுதக்கூடியவர்களாகவும் இருக்கிறார். பொதுவாகவே சஹாபாக்களை விமர்சிப்பது தவறு. அல்லாஹ் சஹாபாக்களை குறித்து குரானில் சொல்லுகிறான், வஸ்ஸாபிகூன அல்-அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார் வல்லதீன தபஅஹும் பிஇஹ்சானின் ரஸியல்லாஹு அன்ஹும் வரஸு அன். முஹாஜிரீன்கள், அன்சார்கள், முதல் முதலிலே இஸ்லாத்தை ஏற்றவர்கள், பெருமானாரை பின்பற்றக்கூடியவர்கள், இவர்களையெல்லாம் அல்லாஹ் திருப்தி அடைந்தான், அவர்களும் அல்லாஹ்வில் திருப்தி அடைந்தார்கள். இவர்களால் அல்லாஹ் மகிழ்ந்தான், அவர்கள் அல்லாஹ்வில் மகிழ்ந்தனர். சூரே தௌபாவுடைய வசனம் இது. இது சஹாபாக்களை பற்றி ரஸியல்லாஹு அன்ஹும் வரசு அன் என்று அல்லாஹ் பட்டம் கொடுத்து விட்டான். குரானில் இது பதிவாகியிருக்கிறது. இரண்டாவது, ஹிலாஃபத்திலிருந்து மன்னராட்சி மாறுவது இது அல்லாஹ்வுடைய தக்தீர், தக்தீரை இலாஹி என்று சொல்லுவார்கள். ஹதீஸிலே வருகிறது, நபுவத்துடைய காலம் நடக்கும், அதற்கு பிறகு ஹிலாஃபத்துடைய காலம் வரும், அதற்கு பிறகு மன்னராட்சியின் காலம் வரும் என்று முஸ்னத் அஹ்மதின் அந்த ஹதீஸின் நான் விரிவுரையை உங்களுக்கு முன்னால் வைத்திருக்கிறேன். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த இந்த செயல் தற்செயல் அல்ல, அவராக செய்த செயல் அல்ல, இது அல்லாஹ்வின் திட்டம், அல்லாஹ்வுடைய முடிவு. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு செய்த இந்த விஷயம் தான் இஷ்டப்பட்டு இந்த ஆட்சியை அவர் கொண்டு வரவில்லை. மூன்றாவதாக நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், இஸ்லாமுடைய பார்வையில் மன்னராட்சி தவறானதா?
தவறானதில்லை. குரானிலும் அல்லாஹ் முல்க் என்ற வார்த்தையை கொண்டு வந்துள்ளான். முல்க் என்றால் அரசர் என்று அதற்கு பொருள். வஆதாஹுல்லாஹுல் முல்க வல் ஹிக்மா. அல்லாஹ் அவர்களுக்கு அரசையும் கொடுத்தான், ஞானத்தையும் வழங்கினான். சொல்ல வருவது என்னவென்றால், எந்த சஹாபாக்களையும் இழிவுபடுத்தி பேசுவது ரொம்ப பெரிய பாவம். அதுவும் குறிப்பாக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இழிவுபடுத்துவது, தவறாக பேசுவது ரொம்ப பெரிய பாவம். அவர்கள் யார் இப்படி பேசுகிறார்களோ அவர்கள் இஸ்லாத்தின் துரோகியாவார்.